வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் சீத்தாப்பழத்தில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். பழங்களில் பார்க்கறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளம், வாழைப்பழம் போன்றதான் நமக்கு வந்து நினைவுக்கு வரும். உடனே அதை தான் நம்ம அதிகமாக சாப்பிடுவோம். சீசன் பழங்கள் எல்லாம் அந்தந்த நேரத்துக்கு மட்டும்தான் ஞாபகம் வரும். நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த சீத்தாப்பழமே சீசனில் கிடைக்கக்கூடிய ஒரு பழம் தான். இது அந்த சீசன்லேயே கிடைக்கக்கூடிய தனிப்பட்ட சுவையும் மனமும் கொண்டது. சீத்தாப்பழத்தினுடைய தோல், விதை, இலை, மரப்பட்டை என எல்லாமே மருத்துவ குணங்களை கொண்டது தான். சீத்தாப்பழம் குளுக்கோஸ், சுக்ரோஸ் இரண்டுமே கொண்டிருக்கிறதால உடனடியாக நம்மளுடைய உடலுக்கு வந்து ஒரு எனர்ஜி, ஆற்றலை வந்து வேணும் அப்படின்னா நம்ம சீத்தாப்பழத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். அதே போல் என்னதான் பார்க்கறதுக்கு வெளியே கரடுமுரடாக இருந்தாலும் சீத்தாப்பழத்துடைய உள்ள இருக்கக்கூடிய வெள்ளை நிற சதைப்பகுதி ரொம்ப ரொம்ப இனிப்பானது. அது எந்த அளவுக்கு இனிப்பாக இருக்கோ அந்த அளவுக்கு மருத்துவ நன்மைகளையும் கொடுக்கக்கூடியது. அந்த நன்மைகளுக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன, நன்மைகள் என்னென்ன விளக்கமாக பார்ப்போம் வாங்க. அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் பிரஷர், அந்த ரத்த அழுத்தம் பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். ரத்த அழுத்தம் அப்படின்னா முதல்ல என்னன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நம் உடலில் நரம்புகளில் இறுக்கங்கள் தென்பட்டு அந்த இறுக்கங்கள் வழியாக ரத்த ஓட்டம் போதுமான அளவுக்கு நம்மளுடைய உடலில் பாயாமல் இருக்கக்கூடிய பிரச்சனை தான் ரத்த அழுத்தம் அப்படின்னு சொல்லுவோம். சீத்தாப்பழத்தில் அதிக அளவு பொட்டாசியம் மற்றும் மெக்னீசியம் சத்துக்கள் இருக்கு. ஸோ இது வந்து ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ரத்த நாளங்களினுடைய விரிவாக்கத்தை இது நமக்கு ஊக்குவிக்கும். இதனால ரத்த அழுத்தம் நமக்கு சீராயிடும். இதய நோய் மற்றும் பக்கவாதம் ஏற்படக்கூடிய அபாயத்தில் நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஏன்னா நமக்கு இதயத்துக்கும் ரத்த ஓட்டம் நரம்புகள் வழியாக போகலை அப்படின்னா மாரடைப்பு, பக்கவாதம்லாம் ஏற்படும். அதனால பிபியை நம்ம கண்ட்ரோல் பண்ணாதான் இதயத்தையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள முடியும். ஆய்வில் அதிகமாக மெக்னீசியம் உட்கொள்ளக்கூடிய நபர்களுக்கெல்லாம் ரத்த அழுத்தம் வருவதற்கான ஆபத்து குறைவாக தான் இருக்குன்றதை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஹை பிபி, லோ பிபி, அதாவது உயர் ரத்த அழுத்தம், குறை ரத்த அழுத்தம் எதுவாக இருந்தாலும் அனைவரும் சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொள்ளும்போது அந்த பிரச்சனைகள் வந்து விடுபட்டலாம். பிபி ப்ராப்ளமே உங்களுக்கு இருக்காது. செரிமானத்திற்கு உதவிகரமாக இருக்கக்கூடியது சீத்தாப்பழம். ஒரு கப் அளவில் இருக்கக்கூடிய சீத்தாப்பழ விழுதுல ஐந்து கிராம் அளவுக்கு நார் சத்து இருக்கு. சீத்தாப்பழத்துல நார் சத்தும் தாமிர சத்தும் சீராக இருக்கிறதால இது செரிமானத்திற்கு உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். இதனால மலச்சிக்கல் பிரச்சனை உங்களுக்கு வந்து குணப்படுத்தப்படும், மீண்டும் வராமல் தடுக்கப்படும். சீத்தாப்பழம் வந்து குடல் இயக்கத்தை சீராக்கி குடல்கள் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களை மேம்படுத்துது. சீத்தாப்பழம் ஜீரண சக்தியை அதிகரிக்கிறதால உணவுகள் செரிமானமாகாம இருக்கிறதால ஏற்படக்கூடிய பித்தம், வாந்தி, நெஞ்செரிச்சல், இந்த தலை சுற்றல், இந்த மாதிரி பேதி போன்ற பிரச்சனைகள் எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து குணப்படுத்திடும். ஸோ இப்போ நமக்கு இந்த செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னா அதுக்கு முதல் முக்கிய காரணமே போதுமான அளவுக்கு நீர் சத்தும் நார் சத்தும் நம்ம எடுத்துக்கொள்ளாமல் இருக்கும் அப்படின்றது அர்த்தம். ஸோ நாம சீத்தாப்பழத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய நார் சத்து நமக்கு கிடைக்கும் பொழுது உணவுகள் செரிமானமாகும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்படும். ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் நம்மளுடைய குடல்களிலிருந்து வெளியேற்றப்பட்டுவிடும். எந்த விதமான செரிமானம் சார்ந்த பிரச்சனையுமே நமக்கு வந்து ஏற்படாது. மன அழுத்தத்தை கட்டுப்படுத்தக்கூடியது சீத்தாப்பழம். அதாவது நமக்கு இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ் டென்ஷனை சீத்தாப்பழம் வந்து கண்ட்ரோல் பண்ணிடும். சீத்தாப்பழம் மன அழுத்தத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் கொண்டிருக்கிறது காரணம் அது மனநிலையை சீராக்க உதவக்கூடிய செரட்டோனின் மற்றும் டோபமைன் போன்ற ஹார்மோன்கள் சுரக்குவதற்கு வேண்டிய விட்டமின் பி சிக்ஸ் கொண்டிருக்கு.
ஸோ இந்த விட்டமின் பி சிக்ஸ் வந்து மனநிலை கோளாறுகளுக்கு உதவக்கூடியது. விட்டமின் பி சிக்ஸ் வந்து மன அழுத்தத்தை நமக்கு குறைக்க செய்யும். இது குறித்து ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அந்த ரிசர்ச்சில் என்ன சொல்றாங்கன்னா, விட்டமின் பி சிக்ஸ் வந்து யார் ஒருத்தவங்களுக்கு குறைபாடாக இருக்கோ அவங்களுக்கெல்லாம் ஸ்ட்ரெஸ், டென்ஷன், அந்த மனச்சோர்வு இன்னும் டபுள் மடங்கு ஆயிடும் அப்படின்றது கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால விட்டமின் பி சிக்ஸ் அதிகரிப்பதன் மூலமாக நம்ம மனச்சோர்வு அபாயத்தை குறைத்துக்கலாம். அதுக்கு சீத்தாப்பழத்தில் இருக்கக்கூடிய விட்டமின் பி சிக்ஸ் தான் நமக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இதை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் தளர்த்தப்பட்டு ரத்த ஓட்டம் உங்களுடைய உடல் உறுப்புகளுக்கு போதுமான அளவுக்கு பாயும். சுறுசுறுப்பாக நீங்கள் இயங்க ஆரம்பிச்சிருவீங்க. உடல் அளவிலும் மனதளவிலும் சுறுசுறுப்பாக இயங்குவதற்கெல்லாம் சீத்தாப்பழம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். அதனால அந்த ஸ்ட்ரெஸ், டென்ஷன், படபடக்கக்கூடிய தன்மை இது மாதிரி உங்களுக்கு எதுவுமே உங்களுக்கு இருக்காது. நீங்கள் சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிக்கிறதுக்கெல்லாம் சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். உடல் எடை ஆரோக்கியமான முறையில் பக்க விளைவுகள் இல்லாமல் அதிகரித்துக் கொள்ளணும் அப்படின்னா சீத்தாப்பழத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். உடல் எடை அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க தங்களுடைய உடல் எடையை குறைக்கிறதுக்கு எப்படியெல்லாம் ஆரோக்கியமான முறையில் டயட்டை வந்து ஃபாலோ பண்ணுறாங்களோ அது போல ஒரு முறையில் தான் எடை அதிகரிக்கிறதுக்கும் நம்ம பிளான் பண்ணணும். இல்லைன்னா நம்ம கண்ட கண்ட உணவுகளை சாப்பிடும்போது கலோரிகளினுடைய அளவுகள் தெரியாமல் சாப்பிடும்போது உடலில் அதிக கொலஸ்ட்ரால்ஸ், அந்த கொழுப்புகள் சேர்ந்து விடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி ஆகாமல் ஆரோக்கியமாக நம்மளுடைய உடல் எடையை அதிகரிக்கணும் அப்படின்னா சீத்தாப்பழம் நமக்கு ஒரு சிறந்த உணவாக இருக்கும். சீத்தாப்பழத்தில் அதிக ஊட்டச்சத்துக்கள், சரியான அளவு கார்போஹைட்ரேட்டுகள் மற்றும் புரதங்கள் நிரம்பி இருக்கு. சீத்தாப்பழத்துடன் நீங்கள் தேன் கலந்து சாப்பிடுவதன் மூலமாக ஆரோக்கியமாக உங்களுடைய உடல் எடையை உங்களால் அதிகரிக்க முடியும். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா எந்த விதமான பிரச்சனையுமே இல்லாமல் கலோரிகளினுடைய அளவை அதிகப்படுத்தி கொண்டு உடல் எடையை வந்து பார்த்தீங்கன்னா பக்க விளைவுகளே இல்லாமல் கொழுப்புகள்லாம் சேராமல் ஆரோக்கியமான முறையில் அதிகரிக்கிறதுக்கு சீத்தாப்பழத்தை தேன் கலந்து எடுத்துக்கொள்ளுங்க. அதில் உங்களுக்கு வேண்டிய கலோரிகள் எல்லாமே கரெக்டான லெவலில் இருக்கு. ஆஸ்துமாவை சரி செய்யக்கூடியது சீத்தாப்பழம். சீத்தாப்பழம் விட்டமின் பி சிக்ஸ் கொண்டு இருக்குங்க இல்லையா? ஸோ இது வந்து மூச்சு குழாய் அழற்சியை எதிர்த்து போராடுவதற்கு உதவிகரமாக இருக்கும். ஆஸ்துமாவை தடுக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். நுரையீரல் தொடர்பான சிக்கல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சீத்தாப்பழம் நன்மை தரும். ஏன்னா அந்த ப்ராப்ளத்தை சீத்தாப்பழம் சரி பண்ணிடும். விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து சீத்தாப்பழத்தில் இருக்கிறதுல சளி பிடிக்குமோ சீத்தாப்பழம் சாப்பிட்டா அப்படின்னு நீங்கள் பயப்பட வேணாம். இது சளி, குளிர் காய்ச்சல் இந்த மாதிரி பிரச்சனை உங்களுக்கு வந்து க்யூர் பண்ணிடும். ஆஸ்துமா, காச நோய் கொண்டிருக்கிறவங்க, அதாவது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த எம்ஃபசீமா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூச்சு விடுதலை சிரமம் போன்ற பிரச்சனை ஏற்படுவங்க, இவங்கெல்லாம் சீத்தாப்பழத்தை சாப்பிடும்போது அவங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஏன்னா அவங்களுடைய நுரையீரல் ஆரோக்கியமாக இருக்கும், எந்த பிரச்சனையும் ஏற்படாது. ஒட்டுமொத்த சுவாசம் சார்ந்த பிரச்சனையுமே க்யூர் பண்ணி சுவாச மண்டலத்தையே பலம் பெற வைத்துக் கொள்வதற்கெல்லாம் சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். நீரிழிவு பிரச்சனை இருக்கிறவங்களாம் சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாமா அப்படின்ற ஒரு சந்தேகமே பல பேருக்கு இருக்கு. அதுக்கான காரணம் என்னன்னா, சீத்தாப்பழம் வந்து குளுக்கோஸ் மற்றும் ஃப்ரக்டோஸ் நிறைந்திருக்கு அப்படின்றதால இதை சாப்பிட்ட உடனேயே ரத்தத்தில் வந்து சர்க்கரையினுடைய அளவு அதிகரித்திரும் அப்படின்றத ஒரு சில பேர் வந்து குறிப்பிடுறாங்க. ஒரு சில பேர் சீத்தாப்பழத்தில் வந்து கிளைசமிக் குறியீடு வந்து ஐம்பத்தி நாலு அப்படின்றதால நீரிழிவு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல பழம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நீரிழிவு இருக்கிறவங்களுக்கெல்லாம் லோ கிளைசமிக் உணவுல ஐம்பத்தைந்து மற்றும் அதற்கும் குறைவாக இருக்கக்கூடிய அளவு இருக்கக்கூடிய உணவுகளை தான் பரிந்துரைக்கணும் அப்படின்றத சர்க்கரை நோயாளிகள் வந்து தெரிஞ்சிருக்காங்க. ஸோ அதை தான் எடுத்துக்கணும் அப்படின்றது தெரிஞ்சிருக்கிறதால அவங்க சீத்தாப்பழத்தை வந்து சாப்பிடலாம் அப்படின்றத மருத்துவ நிபுணர்கள், உணவு ஊட்டச்சத்து நிபுணர்கள் குறிப்பிடுறாங்க.
மேலும் இது வந்து நார் சத்தும் கொண்டிருக்கக்கூடிய பழம் இந்த சீதாப்பழம் அப்படின்றதால ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு உறிஞ்சுவதை இது மெதுவாக்கும் அப்படின்றத சொல்கிறாங்க. உங்களுக்கு வந்து நீரிழிவு பிரச்சனை இருந்து நீங்கள் சீதாப்பழத்தின் மீது அதிகம் பிரியம் கொண்டிருந்தீங்கன்னா ஒரு முறை ஒரு முறை ஒரு முறை வந்து உங்களுடைய மருத்துவரினுடைய ஆலோசனை பெற்றதுக்கு அப்புறம் கூட எடுத்துக்கலாம். அந்த சீத்தாப்பழம் சாப்பிடும்போது பிளட்ல சுகரோட அளவு எந்த அளவுக்கு இருக்குது, சீத்தாப்பழம் சாப்பிட்டதுக்கப்புறம் பிளட்ல சுகரோட அளவு வந்து ஏறி இருக்கா இறங்கி இருக்கா, இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு வேண்டிய அளவுக்கு நீங்கள் சீத்தாப்பழத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு எதுவும் ஆகாது. எலும்பு பலமடைவதற்கு சீத்தாப்பழத்தை வந்து நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எலும்புகள் பலம் பெறுவதற்கு கால்சியம் அது அடிப்படை ஊட்டச்சத்துன்றது நம்ம எனக்கு தெரியும். ஸோ சீத்தாப்பழத்தில் கால்சியம் நிறைந்திருக்கிறதால எலும்புகள் மட்டும் கிடையாது, எலும்புகள், பற்கள் மற்றும் தசைகள் நமக்கு வந்து வலுவடையும். எலும்புகள் பலம் பெறுவதில் ஏற்படக்கூடிய அந்த எலும்புகள் பலம் இல்லாததால் ஏற்படக்கூடிய ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகள் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு வளர்ச்சி போன்ற எந்த தொந்தரவுமே நமக்கு இருக்காது. பற்கள், தாடை, எலும்பு அடர்த்தி வலுப்பெறும். ஈறுகள் வந்து வீக்கம் ஏற்படுவது, அதன் மூலமாக இரத்த கசிவு ஏற்படுவது, இது மாதிரி எதுவும் இருக்காது. தசைப்பிடிப்பு, தசைகளில் வலி ஏற்படுவது, தசைகள் தளர்ந்து போவது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் தசை வளர்ச்சியும் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கெல்லாம் நம்ம சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கு. மூளை ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது சீத்தாப்பழம். ஸோ சீத்தாப்பழம் வந்து நரம்புகளினுடைய இயக்கத்திற்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்றதால இது மூளை நரம்புகளையும் வந்து பாதுகாக்கும். அதாவது மூளை நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி அந்த நரம்புகள் வழியாக நமக்கு ரத்த ஓட்டத்தை பாய்த்து சீரான ரத்த ஓட்டத்தை கொடுத்து மூளை செல்களை புதுப்பிச்சு நமக்கு வந்து இந்த டிமென்ஷியா, பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற ஞாபக மறதி வியாதிகள் எதுவும் ஏற்படாமல் அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். அப்போ பார்த்தீங்கன்னா குழந்தைகள், இளைஞர்கள், முதியவர்கள் அனைவருமே சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொள்ளும்போது சிந்தித்து செயல்படக்கூடிய மூளை ஆரோக்கியத்தை வந்து பெற்றுக்கொள்ளலாம். மூளை நரம்புகள் வெகுவாக தூண்டப்பட்டு மூளை செல்கள் வந்து புதுப்பித்துக் கொண்டே இருக்கப்படும். அப்போ நமக்கு வந்து எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக நம்ம சிந்தித்து செயல்பட ஆரம்பிக்கிறதுக்கெல்லாம் சீத்தாப்பழம் நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ சீத்தாப்பழத்தை வந்து இந்த சீசனில் மட்டுமே கிடைக்குதுன்றதுக்காக அளவுக்கு அதிகமாக சாப்பிடாதீங்க, அளவாக சாப்பிடுங்க. வளமான நன்மைகள் உங்களுக்கு வந்து வந்து சேரும். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.